பார்க்குறது இப்போ வந்து கால் பாத சிகிச்சை, ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் அனைத்து நோய்களுக்கும் தீர்வு காணக்கூடிய வழிமுறைகள் கால் பாத சிகிச்சையில் உள்ளது. நம்ம அடிக்கடி சொல்கிறது மாதிரி எந்த விதமான நோய்களும் இல்லாதவர்களுக்கு கால் பாத சிகிச்சை மாதத்துக்கு 4 முறை அல்லது 2 முறை தொடர்ந்து எடுத்து வருவதன் மூலம் அவர்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள கால் பாத சிகிச்சை பயன்படுகிறது. அதே போல் ஒரு டிசீஸ் இருப்பவர்களுக்கு தொடர்ந்து கால் பாத சிகிச்சையை முறையாக செய்து வருவதன் மூலம் அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கும் இது பயன்படுகிறது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்ற மருத்துவ முறைகளை எடுத்து வந்தாலும் அதோடு இணைந்து கால்பாத சிகிச்சை முறையும் எடுத்து வருவதன் மூலம் விரைவில் அந்த நோயிலிருந்து குணம் பெற்று வருவதற்கும் கால்பாத சிகிச்சை உதவும். ஆக பல்வேறு வகையில் இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால்பாத சிகிச்சை நம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கு உதவி செய்கிறது. ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வர்றோம் தொடர்ந்து. அதனால் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு கொடுத்தா தான் நம்ம நேரத்தை ஒதுக்கி உங்களுக்காக நம் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய பல்வேறு இயற்கை சார்ந்த மருத்துவ முறைகளை நம்ம அஸ்ட்ரோ டிவியின் மூலம் உங்களுக்கு தகவல்களை எடுத்து கூறி வருகின்றோம். அதை அனைவரும் அறிந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு, குழந்தை பாக்கியமின்மை, இப்போ நிறைய பிரச்சனைகளில் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் எப்படி தீர்வு காணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா கால்கள் அப்படியே வரும்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா கட்டவரல். இந்த கட்டவரல் பார்த்தீங்கன்னா அப்படியே வரும்போது நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறது வந்து கட்டவரல் இதுலேருந்து இது வரைக்கும் இடைப்பட்ட பகுதி இதுதான் வந்து ஸ்பைனல் கார்டும்போம். இந்த ஸ்பைனல் கார்டு முடிஞ்சோடனே லேட்ரல் மேலியுலஸ் அப்படிங்கிற ஒரு எலும்பு, இந்த எலும்புலேருந்து நேராக வரும்போது இந்த ஸ்பைனல் கார்டு எண்ட் ஆகுது. அதே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கிட்னியுடைய பாயிண்ட்டு, இதுலேருந்து வரும்போது யூரினரி பிளாடர், இந்த பிளாடர் இங்கே முடிஞ்சிடும். இதுலேருந்து வந்துட்டுனா இது ப்ராஸ்டேட் கிளானுடைய பாயிண்ட். இதுலேருந்து ஒரு கோடு போட்டுருவோம். இந்த ப்ராஸ்டேட் சுரப்பி பாயிண்ட்லேருந்து போட்டு இங்கேருந்து ஒரு விரல் வச்சோம்னா ஒரு பாயிண்ட் வந்துடும். அடுத்து ஒரு விரல் வச்சா ஒரு பாயிண்ட். அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விரல் வச்சு வரக்கூடிய ஒரு பாயிண்ட்டு, அடுத்த விரல் வச்சு ஒரு பாயிண்ட். இந்த பாயிண்ட் தான் வந்து பென்னிஸ் பாயிண்ட், ஆண் உறுப்புடைய கனெக்டிவுடைய பாயிண்ட் இந்த இடத்துல வந்துடும். அப்போ ஆண்மை குறைவு, குழந்தை பாக்கியமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய தொடர்புடைய புள்ளிகளில் நம்ம வந்து அழுத்தம் கொடுப்போம். இது மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த நரம்பு இணைப்புகள் தூண்டுவதற்கும் இது வந்து அற்புதமாக பயன்படும். நிறைய நரம்பு தளர்ச்சியான பிரச்சனைகளை போக்குவதற்கு பயன்படும். இது மாதிரி இந்த பிரச்சனையில இந்த பாயிண்டில் ஆக்டிவேட் பண்ணுறது இந்த காலம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அது முக்கியமாக விந்தணு உற்பத்திகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து லேட்ரல் மேலியோலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட்டு. இதுலேருந்து வரக்கூடியது இது ப்ராஸ்டேட் கிளாண்ட் பாயிண்ட்டு. இதுலேருந்து ஒரு கோடு போட்டோம்னா இங்கேருந்து ஒரு விரல் தூரத்தில் ஒரு யூட்ரஸ் பாயிண்ட் இருக்கும். அதுக்கு மேலே வர்றது தான் இதான் பார்த்தீங்கன்னா விதைப்பை. இந்த விதைப்பை டெஸ்டிஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்றது. இது முக்கியமாக விந்தணு உற்பத்திக்கு மிக முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம என்ன செய்வோம், இதையும் வந்து அழுத்தத்தை கொடுக்கறது இப்படி. இது மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி இந்த ரெண்டு பாயிண்ட், பென்னிஸ் பாயிண்ட்டு, அடுத்தது வரக்கூடிய டெஸ்டிஸ் பாயிண்ட், இதை கொடுப்போம். ஏன்னா நம்ம உடலுடைய டெம்பரேச்சர் பாயிண்ட்னா 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். அதிகமாக வெப்பநிலை வந்து உடலில் ஏற்படும் போது இந்த டெஸ்டிஸுடைய அமைப்பு பாயிண்ட்ஸ் வந்து பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி நரம்புகள் வலுவாவதற்கும் நிறைய விந்தணுக்கு உற்பத்தி ஆவதற்கும் இந்த டெஸ்டிஸ் பாயிண்ட்டு மிக முக்கியமானது. இதில் சில பேருக்கு வீக்கம் ஏற்படுது, பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட காரணமாக இருக்குது. நம்ம வந்து இந்த பென்னிஸ் பாயிண்ட்டு, டெஸ்டிஸ் பாயிண்ட்டு ரெண்டுக்கும் நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு இடைப்பட்ட பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து நம்ம லிம் கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட். இந்த லிம் கிளாண்ட் பாயிண்ட்லேயும் நம்ம வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அழுத்தத்தை வந்து கொடுப்போம். இந்த ரெண்டு பாயிண்டை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது எண்டோகிரின் சிஸ்டம். எண்டோகிரின் சிஸ்டம் அப்படிங்கிறது மெயினாக முக்கியம். வந்து இதுலேருந்து வரக்கூடியது நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்ட் பாயிண்ட். இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் பாயிண்ட் தான் வந்து ஆண் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணுக்கள் உற்பத்தியை வந்து ஹார்மோனை வந்து சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி வந்து ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய சுரப்பி இந்த பிட்யூட்டரி கிளாண்ட். அதே மாதிரி இந்த பிட்யூட்டரி கிளாண்டுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தைராய்டு பாராதைராய்டுடைய பாயிண்ட்டையும் ஆக்டிவேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அட்ரினல் சுரப்பியுடைய பாயிண்ட்டையும் ஆக்டிவேட் பண்ணுறோம். ஆக pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, adrenal, penis point, அதுக்கப்புறம் டெஸ்டிஸ் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் மத்திய நரம்பு மண்டலத்துடைய பாயிண்ட், இதெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணும்போது இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் ஆண்மை குறைவு, நரம்பு தளர்ச்சி, குழந்தை பாக்கியம் இல்லை, இது மாதிரி பிரச்சனைகளுக்கு ஃபீமேலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை பற்றி தான் இப்போ பார்த்துருக்கோம். அதனால் ஒவ்வொருடைய உடல்நிலை, அவருடைய வயது, அவருடைய தன்மைக்கு ஏற்ப இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் சம்மந்தப்பட்ட அந்த penis point, testis point, pituitary கிளாண்டுடைய point, அதே மாதிரி thyroid parathyroid point, pineal point, adrenal கிளாண்டுடைய point, அதே போல் penis, testis, lymph gland point, இதெல்லாம் இப்போ முறையாக நம்ம கொடுத்துட்டு மத்திய நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள் எல்லாம் நல்லா ரிஃப்ளெக்ஸாலஜி முறையை ஆக்டிவேட் பண்ணுறதுனால அவர்களுக்கு விந்தணு உற்பத்தி அதிகமாவதும், குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கும், நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறையில் நிவாரணம் பெறுவதற்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தான் அற்புதமாக பயன்படும். இதை எல்லாரும் பயன்படுத்தி நலம் பெறலாம். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும் 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.